இறையறிவு மற்றும் பக்தியுடன் வளர்ந்து வந்த ஆண்டாள் பெருமாளை காதலனாக மனமாற நினைத்து கொண்டே இருந்தாள். இனி பெருமாளை ஒரு நொடி பொழுதும் பிரிந்திருக்க முடியாது என எண்ணினாள் கோதை நாச்சியார். தன் ஆற்றாமையை தணித்து கொள்ள எண்ணி திருப்பாவை பாடினாள். பின் பதினாலு திருமொழிகளை பாடினாள். இந்த திருமொழிகள் பின்னாளில் நாச்சியார் திருமொழி என்று அழைக்கப்பட்டது. கோதையின் இந்நிலையைக் கண்டு மிகவும் வருந்தினார் பெரியாழ்வார். ஒரு நாள் பெருமாள் ஆழ்வாரது கனவில் தோன்றி, உன் திருமகளை கோவிலுக்கு அழைத்து வாரும், அவளை யாம் ஏற்பேன் என கூறினார். அதே நேரம் கோவில் பணியாளர்கள் கனவிலும் தோன்றி குடை வாத்தியங்கள் மூலம் கோதையை மரியாதையுடன் அழைத்து வருவீராக என கூறினார். மேலும் பாண்டிய நாட்டு மன்னன் வல்லபதேவன் கனவிலும் தோன்றி ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு சென்று முத்துப்பல்லாக்கில் கோதையை ஏற்று அழைத்து வாருங்கள் என்று கூறினார் பெருமாள். இறைவனின் கட்டளைப்படி பல புண்ணிய நதிகளில் இருந்தும் நீர் கொண்டு வந்து கோதையின் தோழிகள் கோதையை நீராட்டி பொன்னாடை உடுத்தி பலவாறு அலங்காரம் செய்தனர். பின் கோதையை திருவரங்கம் நோக்கி அழைத்துச் சென்றனர். அனைவரும் எதிர்பார்த்த பெருமாள் கோதை நாச்சியாரின் திருமண நிகழ்வை நாம் அடுத்த பதிவில் காண்போம். நன்றி.